16 உலக்கு ரேஷன் அரிசிக்கு வெறும் 3 உலக்கு உளுந்து சேர்த்தா பஞ்சு மாதிரி இட்லி வருமா அப்படின்னு யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நல்லா மல்லிப்பூ மாதிரி நல்லா வெள்ளை கலரில் அப்படியே நமக்கு பஞ்சு மாதிரி இட்லி பக்குவத்துக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் சின்ன உலக்கு தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த உலக்கில் வந்து சரியாக 16 உலக்கு வரைக்கும் நான் அரிசி எடுத்துக்கிறேன். இதில் 16 உலக்கு அரிசி எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வெறும் 3 உலக்கு உளுந்து சேர்த்தோம் அப்படின்னா சரியான அளவாக இருக்கும். நார்மலாகவே 4க்கு 1 அப்படிங்கிறது தான் கணக்கு. ஆனால் நான் வந்து 16க்கு 3 உலக்கு தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கும்போது இட்லி சொதப்பல் இல்லாமல் நமக்கு வரும். ஒருவேளை நீங்கள் இந்த இடத்துல பச்சரிசி சேர்க்குறதா இருந்தால் 14 உலக்கு நீங்கள் அரிசி சேர்த்துக்கோங்க, 2 உலக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அலசி விட்டுருங்க. 2லேருந்து 3 தண்ணியில் 4 தண்ணி வரைக்கும் கூட நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரேஷன் அரிசி அப்படிங்கிறதுனால அந்த கலர் கலராக வரும். அப்படிங்கிறதுனால நமக்கு இட்லி வந்து வெள்ளை கலருக்கு வராது, ஒரு மாதிரி மங்கலாக இருக்கும். ஸோ அப்படி வராமல் இருக்கிறதுக்காக நல்லா நம்ம 2 கைகளை வச்சு அலசி அலசி ஊற்றிடணும். லாஸ்ட்டாக வந்து நல்ல தண்ணியை ஊற்றி நான் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இதுக்கு இப்போது சரியாக அதே உலக்கில் 3 உலக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். 3 உலக்கு உளுந்து. இதுக்கு வந்து நீங்கள் வெந்தயம் சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். வெந்தயம் சேர்க்கும்போது இட்லி வந்து அந்தளவுக்கு வந்து வெள்ளை கலராக வராது. இருந்தாலும் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உளுந்தையும் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் 2 கைகளால் தேய்ச்சி கழுவுங்க. நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் இதை வந்து நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. எப்போவுமே லாஸ்ட்டாக நல்ல தண்ணியை வச்சு ஊற வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணியவே ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். இப்போ இதை நான் வந்து 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் மட்டும்தான் ஊற வச்சுருந்தேன். உளுந்து வந்து நீங்கள் 1 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். நான் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே டைமில் ஊற வச்சுட்டேன். இப்போ உளுந்தை வந்து நல்லா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். உளுந்து வந்து கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்துக்காவது நல்லா ஆட்டி வந்தால் அந்த உளுந்து வந்து நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும். ஸோ ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உளுந்தை ஆட்டிட்டீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ உளுந்து போட்டாலும் அந்த இட்லி வந்து பொங்கி வரவே வராது. அதே நேரத்தில் இட்லி வந்து கல் மாதிரி இருக்கும். உளுந்து எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதே இதில் வந்து நம்ம எல்லா அரிசியவுமே சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து இட்லி பதத்துக்கு வரைக்கும் நம்ம ஆட்டி எடுக்கணும். இப்படி நம்ம கையில் வச்சு பண்ணும்போது அது வந்து குருணை குருணையாக இருக்கும். ஸோ ரவா குருணை மாதிரி அந்த மாதிரி இருக்கிற டைமில் உளுந்து எல்லாத்தையுமே கிரைண்டர்லேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணி ரெண்டையுமே எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லா மாவையுமே நான் பெரிய ஒரு தூக்குச்சட்டிக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அடித்து அடித்து பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நைட்டுக்கு ஊற்றுற அளவுக்கு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு சீக்கிரமாகவே புளிச்சு வந்துடும். ஸோ ஒரு 9 மணிக்கு நான் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு புளிச்சு வந்துடும். மிச்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். உடனே வச்சுட்டேன் அப்படின்னா புளிக்காதுங்கிறதுனால மிச்சத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை மட்டும் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போது இதை வந்து நைட்டு ஒரு 9லேருந்து 10 மணிக்குள்ளே நான் வந்து இதை ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக நமக்கு புளிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆப்பச்சோடா எதுவுமே போட வேண்டாம். இட்லி வந்து நமக்கு நார்மலாகவே பொங்கி வரும். இந்த டைமில் நான் வந்து தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அதே நேரத்தில் உளுந்து நிறைய போட வேண்டிய அவசியமும் இல்லை. நார்மலாகவே இந்த மாதிரி தட்டில் வந்து ஆயில் தடவிட்டு செய்யலாம். ஆனால் ஆயில் தடவிட்டு செய்கிற தட்டு தான் இது. அதுலேயே நம்ம துணியை போட்டு செய்யும்போது இட்லி நமக்கு இன்னும் கூட பஞ்சு மாதிரி வரும். ஆயில் தடவுன தட்டில் நம்ம இட்லி செய்யும்போது இட்லி எடுக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி துணி சேர்த்து நீங்கள் எப்போவுமே இட்லி செஞ்சு பாருங்கள். எந்த தட்டாக இருந்தாலும் துணியில் செய்யும்போது அதோட பக்குவமும் பஞ்சுத்தன்மையும் நல்லா இருக்கும். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறேன். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். இப்போ நார்மலாக நம்ம எண்ணெய் தடவிட்டு செஞ்சோம் அப்படின்னா இட்லி தட்டுக்கு மேலே வந்து நம்ம ஒரு கரண்டியை வச்சு வச்சு எடுக்கணும். இதுவாக இருந்தால் லைட்டாக இந்த மாதிரி தண்ணியை தொட்டு மேலே வந்து இந்த மாதிரி தட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா இட்லி வந்து கரெக்டாக சூப்பராக எடுத்து வந்துடும். அவசர நேரத்தில் நம்ம எண்ணெய் தடவி இட்லி ஊற்றாமல் இந்த மாதிரி துணி போட்டுட்டு இட்லியை ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போது இட்லியை நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது எனக்கு கையில். நல்லாவே பஞ்சு மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.